மகேஷ் பாபுவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் வாரணாசி அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை வந்து ராஜமௌலி தான் டிரெக்ட் பண்ணுறாரு. மகேஷ் பாபு நடிக்கிறாரு, பிருத்திவிராஜ் நடிக்கிறாரு, அ பிரியங்கா சோப்ரா நடிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் எல்லாமே நடிக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த மூணு பேரை மட்டும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த படத்தை எடுக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு டீசர் ட்ரெய்லர் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸ்லாம் வச்சிருக்காங்க. பாஸ்ட்டு, ப்ரெசென்ட்டு, ஃபியூச்சர்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வாரணாசி அப்படிங்கிற பேரை நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த வாரணாசி அப்படிங்கிற பேரை வந்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு எனக்குள்ள தோணுச்சு. இதை பற்றி இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இந்த வாரணாசி அப்படிங்கிற பேர் வந்து கண்டிப்பாக தெரியாது. ஆனால் இந்த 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 வாரணாசி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நிறைய பேர் பேசியிருந்தாங்க யூடியூப்பில், நிறைய சோஷியல் மீடியாஸில் வந்து இப்படி ஒரு படம் வரப்போகுது, இதில் வந்து பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்துருந்துச்சு. ஸோ இதை பற்றி நான் தேடி பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க சொன்னாக்கா, இந்த வாரணாசி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க சொன்னாக்கா காசி. காசியை தான் இந்த வாரணாசி அப்படிங்கிற பேரில் இந்த படத்தை எடுக்கிறாங்க. அந்த காசி அப்படிங்கிற இடத்துக்கும் இந்த படத்துக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டீசர் ரிலீஸ் பண்ணும்போதே நிறைய பேர் வந்து அந்த டீசர் வந்து டீகோட் பண்ணுவாங்க இல்லையா? யூடியூப் சேனலுங்க நிறைய பேர் வந்து டீகோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டீகோட் பண்ண நிறைய பேர் வந்து இந்த காசி அப்படிங்கிற இடத்துக்கும் இந்த படத்துக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த காசினா என்ன, இதுக்கு வந்து எப்படி வாரணாசி அப்படிங்கிற பேர் வந்துச்சு, இதை வந்து எப்படி வந்து இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, எதனால வந்து எல்லாருமே இந்த இடத்த வந்து இவ்வளோ ஒரு பெரிய இடமா பார்க்குறாங்க, எதுக்காக வந்து இவ்வளோ ஃபேமஸாக வச்சிருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயத்தையுமே வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க, கேட்க போகிறீங்க. Hello and welcome everyone, Puvi is here and you வாட்சிங் மீ. காசி. காசிங்கிற இடத்துக்கு எப்படி வாரணாசி அப்படின்னு பேர் வந்துச்சு சொன்னாக்க, இந்த காசி அப்படிங்கிற இடத்த சுற்றி ரெண்டு நதிகள் ஓடுது. ஒன்று வந்து வருணா நதி, ரெண்டாவது வந்து ஆசி நதி. இந்த வருணா, ஆசி அப்படிங்கிற இந்த ரெண்டு நதிகளும் இந்த காசி அப்படிங்கிற அந்த இந்த இடத்த சுற்றி போகிறதுனால, சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டு பேர்களையும், இந்த ரெண்டு நதிகளும் இந்த இடத்த சுற்றி ஓடிக்கிட்டு இருக்குது. சரியா? அப்போ ரெண்டு நதிகளுடைய பேர்களையும் ஒன்றா சேர்த்து வருணா ஆசி, வருணாசி, வாரணாசி அப்படின்ட்டு இந்த இடத்துக்கு இந்த பேரை வச்சிருக்கிறாங்க. எ- எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பேர் வந்து காசி தான். அது இல்லாமல் இந்த வட மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து வாரணாசி அப்படிங்கிற பேரை தான் வந்து மிகவும் பிரபலமாக வந்து அவங்க பேசுறது வந்து வாரணாசி அப்படின்ற பேரை தான் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பேர் இருக்கும். ஆனால் வீட்டில் வச்சிருக்கிற பேர் வந்து யாருக்குமே தெரியாது இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்கும். ஆனால் வீட்டில் அவங்கள எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்ற பேர் வந்து யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி இந்த காசிங்கிற இடத்துக்கு வந்து வாரணாசி அப்படிங்கிற ஒரு பேருமே இருக்குது. சரியா? இப்போ இந்த காசி அப்படிங்கிற இடம் வந்து எப்படி வந்து இவ்வளோ பிரபலமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க சொன்னாக்க, இந்த காசிக்கும் சிவபெருமானுக்கும் வந்து நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. அதாவது இந்த காசியில தான் வந்து சிவபெருமானை வந்து நிறுவி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது அ இந்த இடத்துல வந்து அவர் வந்து ஒண்ணு புதைச்சிருக்கிறாங்க. இல்லன்னா வந்து அவர் வந்து அவர் வந்து இங்க வாழ்ந்திருக்கிறாரு. வாழ்ந்து இங்கேயே வாழ்க்கைய வாழ்ந்து இங்கேயே வந்து அவர் மோட்சம் பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து இங்க வந்து ஆ அ சிவபெருமானுடைய சிலையோ ஏதோ ஒரு விஷயத்த வந்து இவங்க நி நிறுவி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்றாங்க. ஸோ எதுவா இருந்தாலும் சரி, இது வந்து மக்களுக்கு, அதாவது இந்த உலகத்துல வாழ்ற மக்களுக்கு மிகவும் நிம்மதி தரக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த காசி வந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இந்தியாவுல சரி, இந்தியாவுல மட்டும் இல்ல. இந்தியாவுல மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் கூட இருக்கிறவங்க, அவங்க வந்து ட்ரிப்புக்கு பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த காசி இல்லாட்டி வாரணாசி அப்படிங்கிற இடம் வந்து கண்டிப்பா அவங்களுடைய ட்ரிப் பிளான்ல கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது இந்த வாரணாசி அப்படிங்கிற இடம். ஸோ எதுக்காக இந்த இடம் வந்து இவ்வளோ ஃபேமஸா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இந்த இடத்துல வந்து வாழ்க்கை, மரணம், மோட்சம் இந்த மூணுமே இந்த இடத்துல இருந்தவங்களுக்கு, இந்த இடத்துல வாழ்கிறவங்களுக்கு, வாழ்றவங்களுக்கு, இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. சரியா? அ உலகத்திலேயே மிகவும் பழமையான city, the oldest city in the world அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இந்த காசிக்கு இருக்குது. இந்த அம்பிகாபதி படம் பார்த்துருப்பீங்க. நெறைய பேர் பார்த்துருப்பீங்க. சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அம்பிகாபதி படத்துல வந்து நெறைய சீன்கள்ல வந்து இந்த இந்த காசி அப்படிங்கிற இடத்த வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அங்க தான் பொறப்பாரு, அங்க தான் வளருவாரு, அந்த மாரி காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த காசி அப்படிங்கிறது வந்து யாருக்குமே புதுசு கிடையாது. காசி விஸ்வநாதன் கோயிலுக்கு போகணும், பூரி ஜெகநாத் கோயிலுக்கு போகணும். இந்த மாதிரி நிறைய ஸ் பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. உங்களுடைய வீட்டு ட்ரிப் போகும்போது, உங்க வீட்ல இருக்கிறவங்க ட்ரிப் போகும்போது கூட இந்தியாவுக்கு போகணும், இல்லாட்டி இந்தியாவுல இருக்கிறவங்க ட்ரிப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னாக்கா, கண்டிப்பா காசி அப்படிங்கிற இடம் அவங்களுடைய ட்ரிப்போடைய லிஸ்ட்ல இருக்கும். எந்தெந்த இடத்துக்கு போகணும்னு போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்களுடைய ட்ரிப்போடைய லிஸ்ட்ல இந்த காசி அப்படிங்கிற இடம் வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோடைய ஒரு கருத்தாவுமே இருக்குது. வாரணாசியில வாழ்க்கை, மரணம் இந்த ரெண்டுலயுமே அவங்க வந்து வாரணாசியில இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பா மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாரோடைய நம்பிக்கையாவுமே இருக்குது அப்படின்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாம, இந்த பிறப்பு, வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து வாழ்ந்துட்டாங்க, இறந்துட்டாங்க, அவங்களுக்கு மோட்சம் கிடைச்சிருச்சு. சரியா? இந்த பிறப்பு மறுபடியும் வந்து பிறப்பு வாழ்க்கைன்னு இருக்கு இல்லையா? அதாவது மறுபிறவி. இப்ப நான் செத்துட்டேன்னு சொன்னாக்க, நான் ஏதோ ஒரு இடத்துல செத்துட்டேன்னு சொன்னாக்க, நான் வந்து இன்னொரு தடவ ஏதாவது ஒரு மறுபிறவியா பிறப்பேன் அப்படின்றது என்னுடைய சமயத்தோட என் நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ம் மறுவாழ்வு, அதாவது மறுபிறப்பு, மறுஜென்மம் அப்படிங்கிறது இந்த காசியில நான் வாழ்ந்து இறந்து போனேன் அப்படின்னு சொன்னாக்க, எனக்கு அந்த பிறப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே இருக்குது. அதாவது எனக்கு மோட்சம் கிடைச்சிடும். நான் வந்து சிவன் கிட்ட போயிருவேன். அ ஸோ சிவன் கிட்ட போனதுக்கப்புறம் அவரோட ஐக்கியமானதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்னொரு பிறவி கிடையாது. இன்னொரு பிறவி வந்து எனக்கு இருக்காது அப்படிங்கிறது காசியில இருக்கிற அந்த ஆட்களுடைய நம்பிக்கை. காசியோடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாவே இது இருக்குது. சரியா? இது மட்டும் இல்லாம இ இ இத பேஸ் பண்ணி இந்த காசி அப்படிங்கிற இடத்தையும், இந்த நம்பிக்கையும் பேஸ் பண்ணி தமிழ் சினிமாவிலேயே நெறைய படங்கள் வந்திருக்கு. இப்ப கிட்டத்தட்ட வந்து கண்ணப்பா அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. அது தெலுங்குல தான் எடுத்திருந்தாங்க. இருந்தாலுமே வந்து அந்த சிவனுடைய நம்பிக்கை எவ்வளோ பெ பெருசா இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய அந்த பக்தியிலேயே தெரியும். அத அந்த படத்துல வந்து அவ்வளோ காட்டியிருப்பாங்க. கண்ணெல்லாம் நோண்டி வைப்பாரு. அந்த மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, தமிழ் சினிமாவுல பாலா இருக்கார் இல்லையா? அவர் வந்து நான் கடவுள் அப்படின்ற ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ஒரு கண்ணு தெரியாத ஒரு கேரக்டர் இருக்கும். அதுல வந்து ஒருத்தர் வந்து சுத்திக்கிட்டு இருப்பாரு முனிவர் அப்படின்னு சொல்லி, அவர் தான் அந்த படத்தோடைய ஹீரோ. அ அவரு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கழுத்த வெட்டி அந்த காசில அந்த கொ பெண்ண வந்து கழுத்த வெட்டி கொலை பண்ணிருவாரு. அதாவது அவங்களுக்கு மோட்சம் குடுத்துட்டேன். நான் வந்து அவங்களுக்கு மோட்சம் குடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முன் மோட்சம் குடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க கழுத்த வெட்டிருவாரு. அதோட வந்து படம் முடிஞ்சிரும். ஸோ இந்த காசியில இருக்கிற முக்கியமான விஷயமே, அந்த இடத்துல ஒருத்தவங்க வாழ்ந்து இறந்து போனாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். மறுபிறவி, மறுவாழ்வு அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கிற ஒரு நம்பிக்கையா இருக்குது. அ இந்த காசி விஸ்வநாதன் கோவில்ல காலையில, மாலையில வந்து பூஜை பண்ணுவாங்க இல்லையா? கேட்டுங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜைகள் எல்லாமே வந்து ஒரே நேரத்தில நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காலையில, மாலையில பூஜை பண்றது, அ இந்த கருமாதி பண்ணுவாங்க. இப்போ அப்புறம் வந்து நேர்த்திக்கடன் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பிணங்களை எரிக்கிறது. இது எல்லாமே வந்து ஒரே நேரத்தில நடக்கும். அதாவது அ சமரசம் அப்படிங்கிற ஒரு பேரு கே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வடிவேலு ஜோக்ல வரும். சமரசம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி சமமா இருக்கிறதுனால, காலையில, மாலையில எதுவா இருந்தாலும் சரி, நல்லதோ, கெட்டதோ எல்லாமே அந்த இடத்துல ஒரே நேரத்தில, ஒரே இடத்துல நடக்கும் அப்படின்றது தான் அங்க இருக்கிற ஒரு முக்கியமான விஷயமாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த காசி விஸ்வநாதன் கோயில்ல வந்து இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு இல்லையா? ஆதி காலத்துல வந்து பண்ணவங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த எல்லாமே வந்து நம்ம நெறைய இதில பார்த்துருப்போம். அந்த தஞ்சாவூர் பெரிய கோயில்லருந்து நெறைய கோயில்கள் இருக்குது. ஸோ இருந்தாலுமே வந்து இந்த காசி விஸ்வநாதன் கோயில் இருக்குது. இந்த காசியில இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கூட இந்த மாதிரி மிகவும் பழமையான ஒரு விஷயமா இருக்குது. இத யாராலயுமே மறுபடியும் கட்ட முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற குளங்களா இருக்கட்டும், குளத்துக்கு போற வழிகளா இருக்கட்டும், அங்க அங்க போனாலே வந்து மனுஷங்களுக்கு வந்து நிம்மதி கிடைக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற எல்லாருடைய நம்பிக்கை. ஆதி காலத்துலருந்து இன்னைய வரைக்குமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையா இருக்குது. காசி வந்து இதுக்கு மட்டும் ஃபேமஸ் கிடையாது. இதனால மட்டும் காசி ஃபேமஸ் ஆகல. இது மட்டும் இல்லாம கல்வி, அ வர்த்தகம், பொருளாதாரம் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்குது ஆரம்ப காலத்துல. இப்பயும் இருக்குது. ஃபியூச்சர்லயும் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இப்போ வந்து எல்லாமே நவீனமயமாக்கப்படுது இல்லையா? ஏஐ வந்துருச்சு. ஏஐ வந்து எல்லாத்துக்கும் தெரிய வந்துருச்சு. ஏஐ வந்து பழைய டெக்னாலஜி தான் அப்படின்ட்டு நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. அத கண்டுபிடிச்சவங்களே சொல்லியிருக்காங்க. ஏஐ வந்து பழைய டெக்னாலஜி. ஆனா இப்ப தான் வந்து எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இதே மாரி இன்னும் வந்து ஃபியூச்சர்ல இப்போ வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றது வந்து ஃபியூச்சர்ல வந்து ஃபேமஸ் ஆகுறதுக்கு நெறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டும் அவங்க கண்டுபிடிக்கிறவங்க வந்து இப்ப சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி இந்த காசி அப்படின்ற இந்த இந்த இடமுமே வந்து ஃபியூச்சர்ல வந்து இன்னுமே நவீனமயமாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலாச்சாரமா இருக்கட்டும், சமய அ வழிபாடுகள் வழிபாடுகளா இருக்கட்டும், மத்தபடி வந்து இந்த மக்கள் வந்து மக்களோட பேசுற விதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆதி காலத்துலேருந்து இப்போ வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. எலக்ட்ரிக் சுடுகாடுகள்லாம் வருது. சரியா? இப்போ காசில வந்து நார்மலா விறகு கட்ட போட்டு தான் எரிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அது இல்லாம இப்போ வந்து எலக்ட்ரிக் சுடுகாடுலாம் வந்துருச்சு. எலக்ட்ரிக் அதாவது ஒரு பாக்ஸுக்குள்ள அனுப்புவாங்க. அங்க வந்து எலக்ட்ரிக் தான் இருக்கும். அது மூலமா சாம்பல் மட்டும் வெளிய வரும். ஸோ அது வந்து இப்போ எல்லா இடத்துலயுமே எல்லா சின்ன சின்ன ஊர்கள்லேருந்து பெரிய சிட்டிகள் வரைக்குமே எல்லா இடத்துலயுமே இருக்குது. அ மாசுபடக்கூடாது. அதாவது வந்து இயற்கை வந்து புகையில மாசுபடக்கூடாது அப்படின்ட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து எல்லா இடத்துலயுமே ஃபேமஸா இருக்குது. இதுக்கப்புறம் வந்து காசிலயும் இந்த ஒரு விஷயம் வந்து நவீனமயமாக்கப்பட்டதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு சொல்றாங்க. எல்லாமே மாறிக்கிட்டு வர்ற இந்த காசிய வச்சு பேஸ் பண்ணி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வாரணாசி அப்படின்ற ஒரு படத்த எடுக்க போறாங்க. இந்த வாரணாசி அதாவது காசியில என்னென்ன நடந்துச்சு, அ அது எதுக்காக ஃபேமஸ் ஆகுனுச்சு, அ அதில என்னென்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்லிட்டேன். சரியா? இப்போ வந்து இந்த படத்துல வந்து ஹிடன் டீட்டெயில்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா? இவங்க வந்து கொஞ்சம் ஹிடன் டீட்டெயில்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். ஸோ வந்து ஆரம்பத்தில இந்த டீசர் ஆரம்பிக்கும்போது அ ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு ஆர்டிக் அ ஆர்டிக் அதாவது உலகத்தில இருக்கக்கூடிய ஆர்டிக் சமுத்திரம். இந்த அட்லாண்டிஸ்னு சொல்லுவோம். அ அக்வாமேன் பார்த்தவங்களுக்கு தெரியும். அட்லாண்டிஸ். அ அந்த மாதிரி ஆர்டிக் இடத்துல வந்து ஒரு செட் ஆஃப் பீப்பிள் வந்து அ ஏதோ ஒரு மலைக்கு மேலே ஏறுற மாரி இருக்கும். அந்த கேமராவ அப்படியே ரோல் பண்ணி திருப்புவாங்க. அ கடலுக்கு அடியில ஏதோ ஒரு கப்பல் வந்து ரெண்டா வெட்டப்பட்ட மாரி இருக்கும். சரியா? அது வந்து ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ஒரு அ இடம் காட்டுவாங்க. அதாவது வந்து பாஸ்ட்லேருந்து ஃபியூச்சர் வரைக்கும் போறது தான் அந்த டீசர் டீசர்ல காட்டியிருப்பாங்க. அந்த எல்லா இடத்துலயுமே பாஸ்ட்லேருந்து ஃபியூச்சர் வரைக்கும் போற எல்லா இடத்துலயுமே வந்து அ ரெண்டு, மூணு பேர் வந்து கண்டிப்பா இருப்பாங்க. அதில வந்து மகேஷ் பாபு வந்து கண்டிப்பா இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்ட்டு நெறைய பேர் வந்து ஹைலைட் பண்ணி காட்டியிருந்தாங்க. ஸோ இது மூலமா அவங்க தெரியப்படுத்துறது என்ன அப்படின்னா, பாஸ்ட்லேருந்து ஃபியூச்சர் வரைக்கும் போற ஒரு விஷயம் அப்படி இரு இருக்குது அப்படின்ட்டு ஒ ஒரு விஷயம் காட்டுறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து காசி அந்த இடம் காசிய காட்டுறாங்க இல்லையா? காசி விஸ்வநாதன் கோயிலுக்கு அ வாரணாசி அப்படிங்கிற இடத்த காட்டும்போது, அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு டைம் ட்ராவல் விஷயம் மாரி காட்டுறாங்க. அதாவது ஆ கண்டம் விட்டு கண்டம் தாண்டுறதுக்கு பதிலா, காலம் விட்டு காலம் வந்து ஹீரோ தாண்டுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அதில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கடைசியா வந்து அ ராமாயணம் நடக்கிற காலகட்டத்துக்கு போயிட்டு, அந்த இடத்துலயுமே வந்து ஒரு முக்கியமான விஷயம் காட்டியிருக்காங்க. இந் இந்த இந்த படத்த பொறுத்தவரைக்கும் ஆ மகேஷ் பாபு வந்து ராமாயணத்தில இருக்கிற ஹனுமன் மாதிரி இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்க சொன்னாக்க, லாஸ்ட் சீனு அதாவது வந்து இந்த ராமாயணம் சீசன் காட்டும்போது ராமாயணம் சீன காட்டும்போது, ஹனுமனுடைய வால்ல யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வண்டிய ஓட்டிட்டு போற மாதிரியும், அவருக்கு பின்னாடி பிருத்திவிராஜ் வந்து ஒரு வண்டியில உட்கார்ந்திருக்க மாரி தான் போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வண்டியில வந்து பிருத்திவிராஜ வந்து இவர் கூட்டிட்டு போற மாரி தான் இருக்கும். அதாவது வந்து ஹனுமன் வந்து ராமருக்கு எப்படி இருந்தாரோ, அதே மாதிரி மகேஷ் பாபு வந்து கும்பா அப்படின்ற அந்த கேரக்டர், அ மகேஷ் பாபுவுக்கு வந்து ருத்ரான்னு பேர் வச்சிருக்காங்க இல்லையா? கும்பா அப்படிங்கிற கேரக்டருக்கு அவர் வந்து ஒரு ஹனுமன் மாரி இருக்கிறாரு. அதனால வந்து காலம் விட்டு காலம் தாண்டி போய் அவருக்காக ஏதோ ஒரு விஷயத்த ரிசர்ச் பண்ணி தேடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் இதில வந்து ஹிடன் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். என்னன்னா, மகேஷ் பாபு படம் நடிக்கிறாரு அப்படிங்கிற போது வந்து நெறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ராஜமௌலி வந்து அ திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சு சொன்னாக்கா, டக்குன்னு ஏதாவது ஒரு கேரக்டரையோ, இல்லன்னா மொத்த கதையுமே மாத்துறதுக்கு நெறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க சொன்னாக்கா, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா, அவர் டீசர்ல என்ன காட்டுறாரோ அதே ட்ரெய்லர்ல வரும். அதுவே வந்து படமா வரும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ராஜமௌலியோடைய வொர்க்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் தெரியும். அ அவர் வந்து டீசர்ல, ட்ரெய்லர்ல ஒரு விஷயம் காட்டினாலும், உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வந்து அதுக்குள்ள இன்க்ளூட் பண்ணி வச்சிருப்பாரு. அத வந்து சில பேர் டீகோட் பண்ணும்போது தான் நம்மளுக்கே தெரிய வரும். ஓ! இந்த மாரி இந்த படத்துல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிறது சில பேர் வந்து யூடியூப் சேனல்கள்ல இல்லாட்டி தெரிஞ்சவங்க நம்மகிட்ட வந்து சொல்லும்போது தான் நம்மளுக்கே தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி இந்த படத்துலயும் காசி அப்படிங்கிற இடத்துக்கும், இந்த கேரக்டருங்களுக்கும் நெறைய அ கனெக்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த படம் மூலமா வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஏழாவது வருஷம் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஏழாவது வருஷம் ரிலீஸ் பண்ண போறத ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சாவது வருஷம் எண்டுல இப்போ ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அ யாருக்குமே தெ ஆல்ரெடி அந்த படத்த எடுத்துட்டாங்களா? இல்லையா? அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அ அது அவங்க கையில தான் இருக்குது. இது ஆல்ரெடி எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஒரு வருஷம் வந்து புரொடக்ஷன் வொர்க்லயே வந்து அவங்க பிஸியா இருப்பாங்க. ஒரு வருஷம் புரொடக்ஷன் வொர்க்ல பிஸியா இருந்துட்டு, ரெண்டாயிரத்து இருபத்தி ஏழாவது வருஷம் லாஸ்ட்ல அவங்க ரிலீஸ் பண்றதுக்கு நெறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரிலீஸ் பண்ணும்போது தான் தெரியும் இந்த காசி விஸ்வநா அ காசிக்கும் வாரணாசி அப்படிங்கிற இந்த இந்த ரெண்டு பேர்ல இருக்கிற அந்த இடத்துக்கும், இந்த படத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த teaser first first look teaser release பண்ணும்போது, அ வாரணாசி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற அ ஒரு ஏதோ ஒரு மர்மத்த வந்து தேடி போற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது, ஒரு அட்வென்ச்சர் படமா இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்தா இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த காசிக்கு வந்து நீங்க போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குதா? நீங்க கண்டிப்பா ஒரு பிளான் போட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த காசி அப்படிங்கிற இடம் அதுல இருக்குமா? இல்லன்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கண்டிப்பா இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு கனவு வச்சிருப்பாங்களா? நெறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. அந்த கவர்மெண்ட் ஜாப்லேருந்து ரிட்டயர் ஆனதுக்கப்புறம் ஊர் சுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஊர் சுத்தும்போது அவங்க போற பிளான்ல கண்டிப்பா வந்து காசி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய லிஸ்ட்ல கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் அந்த மாதிரி காசிக்கு போயிருக்கிறாங்களா? அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி மன நிம்மதி கிடைச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு, நீங்க காசிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த வாரணாசி படத்துக்கும் இந்த ப- இந்த காசிக்கும் சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எ நீங்களும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. எ என்ன என்ன விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு நீங்களும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரியான இன்ட்ரஸ்டிங் வீடியோலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, புவேந்திரன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் சேஸ் அண்ட் then by.